ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நேற்று நாங்கள் ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த கோயிலாண்ட ஒரு வித்தியாசமான விளக்கு விற்றுருந்தாங்க. உண்மையிலேயே இந்த விளக்கு பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருந்தது. நான் பார்த்ததில் இந்த மாதிரி விளக்கு நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. உண்மையிலேயே இதை செஞ்சவங்க ரொம்ப அருமையாக செஞ்சுருக்கணும். வித்தியாசமான முறையில் செஞ்சுருக்கிறாங்க. அந்த விளக்கு என்னன்னு பாருங்களேன். இதை சுற்றி எங்கேயுமே ஓட்டை இல்லை. இதுக்கு எண்ணெய் ஊற்றுறது, திரி எப்படி போகிறதுலாம் தெரியல. அந்த அவங்க சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த விளக்கு விற்றவங்க உண்மையிலேயே இதை செஞ்சவங்களுக்கு ரொம்ப புத்திசாலி. தமிழர்களுடைய அறிவுன்றது இதுதான். இதுக்கு எங்கே எண்ணெய் ஊற்றணும்னு நான் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இதுக்கு எண்ணெய் ஊற்றுறதுக்கு பின்னாடி சைடாக தான் ஊற்றணும். நாங்கள் இதை பாருங்கள், நான் சும்மா இப்போ தண்ணியை சாம்பிள் ஊற்றி காட்டுறேன். எண்ணெய் ஊற்றுறதுனாலும் இந்த வழியாக தான் ஊற்றணுமா, இப்படி எண்ணெய் இது வழியாக எண்ணெய் ஊற்றணுமா, நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றினா போதும். அவங்க சொன்னாங்க, ஒரு டம்ளர் எண்ணெய் பிடிக்குங்க, நீங்கள் ஊற்றி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் எண்ணெய் ஊற்ற வேணாம். நான் திருப்பி கேட்டேன், இப்படி சாய்ச்சிட்டா எண்ணெய் கீழே கொட்டாதான்னு. உண்மையிலே அதிசயம், இப்படி சாய்க்கும் போது ஒரு டிராப்ஸ் கூட தண்ணியே கொட்டலை. நம்ம பொறுமையாகவே சாய்க்கலாம், வேகமாக சாய்க்கணும்னு அவசியம். நான் வேகமாக திருப்பிட்டேன். ஆனால் உண்மையிலே அப்படி கொட்டணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பொறுமையாக சாய்ச்சா போதும், அது அழகாக தண்ணி கொட்டாதுன்னு தான் சொன்னாங்க. உண்மையிலே தண்ணி கொட்டலை. பாருங்கள், இப்போ எப்படி தண்ணி வருது பாருங்கள். இது வழியாக நாம் இது வழியாக திரி உள்ளே நேராக போட்டுட்டா நல்லா நின்று எரியுமா, ஒன்றும் ஆகாதுன்னாங்க. அவ்வளோ அழகாக எரியுமா. இது உண்மையிலே ரொம்ப வித்தியாசமான விளக்காக இருக்குது. நீங்கள் எப்பயாவது பார்த்துருக்குறீங்களா? இதை செஞ்சவங்களுக்கு பெரிய பாராட்டு. இதை செஞ்ச அந்த கைவினைஞர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி கைவினை பொருள்கள் வாங்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். உண்மையிலே ஒரு வித்தியாசமான விளக்கை நான் பார்த்தேன் அந்த கோயிலில். நீங்கள் யாராவது இது மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு புதிய வித்தியாசமான கேஜெட்லேருந்து நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.